அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் எதற்காக வாழ்கிறோம்? நாம் எந்த பாதையில் பயணிக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? நம்முடைய வாழ்வு எங்கு முடியும்? திரும்ப நம்முடைய வாழ்வு எங்கிருந்து தொடங்கும் என்ற எந்த கேள்விக்கும் நம்முடைய வாழ்க்கையில் பதில் தெரியாமல் நம்முடைய பலர் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினமும் காலையில் எழுந்துக்கிறோம், அந்த நாள் அப்படியே போயிட்டுருக்கு. ஏன் எதுக்குன்னு கேட்காம தொடர்ச்சியாக அந்த நாளில் பயணிச்சுட்டு இருக்கிறோம். நாமெல்லாம் வாழ்கிறோம். இந்த வாழ்க்கையில் நம்ம எதுக்காக படைக்கப்பட்டிருக்கிற நோக்கத்தை தெரிஞ்சிக்காமல் சாதாரண ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்துருக்கோமே தவிர நம்மளோட முழுமையான நோக்கம், நம்ம வாழ்க்கை படைச்சதோட நோக்கம் என்ன அப்படின்றது தெரியாமல் ஒவ்வொருத்தரும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில் சம்பாதிக்கிறத நம்ம மரணிச்சதுக்கப்புறம் நம்முடைய பின்னாடி வர இன்னொரு மக்கள் அதை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க தவிர நம்மளோட முழுமையான வாழ்க்கையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதே இல்லை. இறைவன் கேட்குறான், அப்போ ஹசிபத்தும் அன்னமா ஹலக்குனாக்கும் அபசா, உங்களை எல்லாம் ஒரு நோக்கம் இல்லாமல் ஒரு வீணுக்காக படைத்து விட்டோமா என்று எண்ணுகிறீர்களா? வ இன்னக்கும் அலைனா லா துர்ஜவுன், நீங்கள் எல்லாம் என்னிடம் திரும்ப வரப்பட மாட்டீர்கள் என்று எண்ணிக்கொண்டு இருக்கிறீர்களா என்று கேட்கிறான். அப்போ இந்த நம்ம படைச்சதோட நோக்கம் ஒரு முக்கியமான நோக்கத்துக்காக நம்மளை படைச்சிருக்கான். ஏன்னா நாமளே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நோக்கம் இல்லாமல் பண்ண மாட்டோம். இப்போ நம்ம வந்து சின்ன வயசில் பசங்களை வந்து ஸ்கூலில் சேர்க்குறோம். அந்த ஸ்கூலில் வந்து உங்களுக்கு வந்து படிக்க வைக்கிறோம். ஆனால் உங்களுக்கு வந்து எக்ஸாமும் கிடையாது, ரிசல்ட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டா நம்ம பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புவோமா? யாருமே அனுப்ப மாட்டோம். ஏன்னா அந்த ரிசல்ட்டு, இந்த எக்ஸாம் வச்சு ரிசல்ட் வச்சாதான் நம்ம பசங்க என்ன படிச்சிருக்காங்க, அதோட ரிசல்ட் என்ன, ஏதாவது தெரிஞ்சிருக்காங்களா, ஒழுங்காக படிச்சிருக்காங்களா ஒரு நோக்கத்தை வச்சு தான் நம்ம அது வந்து பசங்களை வந்து ஸ்கூலில் சேர்க்குறோம். நம்ம ஆஃபீஸ் போகிறதா இருந்தால் கூட 30 நாள் ஒர்க் பண்ணுறோம். 31வது நாள் அந்த 1ஆம் தேதி சம்பளத்தை எதிர்பார்த்து தான் நம்ம உண்மையாகவே ஆஃபீஸ் போகிறோம். யாரை கேட்டாலும் நீங்கள் சம்பளம் இல்லாமல் ஆஃபீஸ் போவீங்களான்னு கேட்டால் இல்லை போக மாட்டேன், அது எப்படி நான் போக முடியும், எனக்கு ஒரு பர்பஸ் இருந்தால் மட்டும்தானே நான் வந்து ஆஃபீஸ் போக முடியும், எனக்கு சம்பளமே தரலைன்னா நான் எப்படி ஆஃபீஸ் போக முடியும்னு புறக்கணிச்சிருவாங்க. இப்போ இந்த மொபைல் ஃபோன் கூட யாராவது வாங்குறாங்கன்னா இதோட நோக்கத்தை தெரியாமல் சும்மா யாரும் வச்சு யூஸ் பண்ண வச்சுருக்க மாட்டாங்க. அந்த மொபைல் ஃபோன் எதுக்கு அப்படின்ற ஒரு நோக்கத்தை ஓரளவாக தெரிஞ்சுப்பாங்க தவிர மொத்தமாக இந்த மொபைல் ஃபோனோட நோக்கம் யாருக்கும் தெரியாது. யாருக்கு இந்த மொபைலோட முழுமையான நோக்கம் பர்பஸ் யாருக்கு தெரியும்னா, இந்த மொபைலை யார் உருவாக்குனானோ, யார் முதல் முதல்ல இந்த மொபைலை வந்து ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வச்சு யார் உருவாக்குனானோ அவனுக்கு தான் அவருக்கு தான் தெரியுமே தவிர நம்மளால் தெரிஞ்சிக்கலாமே தவிர முழுமையாக தெரிஞ்சிக்க முடியாது. ஆக நாம் எதுக்காக படைக்கப்பட்டிருக்கின்ற நோக்கத்தை நம்மளை படைச்ச இறைவனா, நம்மளை யார் படைச்சானோ அவன் சொன்னால் தான் கரெக்டாக இருக்குமே தவிர நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு வாழ்ந்தாலோ இல்லை எனக்கு இதுதான் சரியாகப்படுது நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்ற ஒரு தத்துவத்தோட அடிப்படையில் வாழ்ந்தாலோ அது முழுமையாகாது. இறைவன் சொல்கிறான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களில் செயல்களால் மிகவும் அழகானவர் யார் என்பதை சோதிப்பதற்காகவே மரணத்தையும் அளவையும் அவன் படைத்தான். அப்போ நம்மள எல்லாத்தையும் படைச்சது நோக்கம் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம செய்கிற செயல்களில் யாரோட செயல் அழகானதாக இருக்குது. இப்போ நம்ம ரோட்டில் போயிட்டுருக்கோம், ஒரு முடியாத ஒருத்தவங்களை பார்க்குறோம், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் அது ஒரு நல்ல செயலாக இருக்குது. அப்போ நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம செய்கிற நல்ல செயல்களை வந்து யார் கரெக்டாக செய்கிறாங்களோ அதை தான் இறைவன் வந்து எதிர்பார்க்குறான். அப்போ நம்ம வாழ்க்கையை நம்ம இஷ்டத்துக்கு வாழ்ந்தால் அதோட வந்து அர்த்தம் சரியில்லை. ஏன்னா நம்ம இப்போ இந்த ஒரு கம்ப்யூட்டர் எடுத்துக்கிட்டால் கூட அதை நம்ம இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். அது நிறையா யூஸ் பண்ணுற விதம் இருக்குது, நம்ம இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் ஒழுங்கான முறையில் யூஸ் பண்ணணும்னா அதை யார் உருவாக்குனாங்களோ அதை அவங்க சொல்கிறபடி யூஸ் பண்ணால் மட்டும்தான் அதை கரெக்டாக யூஸ் பண்ண முடியும். அப்போ நம்மளை படைச்சவன் என்ன சொல்கிறானோ அதை மாதிரி நடந்துக்கிட்டால் மட்டும்தான் நம்மளோட முழுமையான வாழ்க்கை நோக்கத்தை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அதை தான் அவன் சொல்கிறான், உங்களில் செயல்களால் சிறந்தவர் யார் என்பதை சோதிப்பதற்காகவே மரணத்தையும் வாழ்வையும் படைத்தேன் அப்படின்றான். ஆக நம்மளுடைய இந்த வாழ்க்கையின் நோக்கம் ஒரு முக்கியமான ஆழ்ந்த ஒரு அர்த்தம் இருப்பதை அனைவரும் புரிந்து கொண்டு இறைவன் நமக்கு எதை அனுமதித்திருக்கின்றானோ அதன்படி நடந்து கொண்டும் எதை தடுத்திருக்கின்றானோ அதிலிருந்து விலகி கொண்டும் வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.